வயசு ஐம்பத்தஞ்சு வயசு தான் ஆகுது. கால் மூட்டுகள் தேய்மானம், ரெண்டு கால்களும் வளைஞ்சு போச்சு. புரிஞ்சுங்களா? இந்த நவீன மருத்துவத்தில் அறுவை சிகிச்சை செய்யறதுனால தேவையில்லை. கொஞ்சம் ஸ்டிக் யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த காலோட பொசிஷன் நேராக இருக்காது. இந்த கால்கள் வளைஞ்சு போயிடும், இல்லை வளைஞ்சு போயிடும், இதாயிரும். தெரியுதுங்களா? நகர்ந்துக்கும், இந்த பொசிஷன் விட்டு நகர்ந்துக்கும். இந்த கால் மூட்டு தேய்மானத்தினுடைய ஆஸ்டியோபோரோசிஸ்பாங்க, எலும்பு மூட்டு தேய்மானம். அதுக்கு அற்புதமான மூலிகை தேவை சூரணம் கொடுக்கப்பட்டு காலுக்கு உரை போட்டுக்கலாம். உரை உரை மாதிரி போட்டுக்கிட்டு கால்கள் வளையாது. அது வந்து மூலிகை தேவை சூரணம் கொடுத்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாஞ்சு நாளைக்கு ஒரு முறை வந்து வைத்தியம் பண்ணி மூலிகை தேவை சூரணம் வாங்கிக்கலாம். கால் மூட்டு தேய்மான கால்கள் வளைந்து போவதற்கு ஊட்டச்சத்து இல்லாத உணவு, உடற்பயிற்சி இல்லாத காரணம், சைக்கிள் ஓட்டாதான் காரணம். என்னது, நம்ம சைக்கிள் ஓட்டுறோமா? சைக்கிள் ஓட்டுறது இல்லை. இந்த கால் மூட்டுகள் நேராக இருக்கணும். அதை இடத்த விட்டு வளைஞ்சி இப்படி போயிடும். அதுக்கு அதுக்குமான மூலிகை தேவை சூரணம் கொடுத்து ரெடி பண்ணிக்கலாம். எங்கேருந்து வரீங்க? தாராபுரத்து வர்றார். நான் ஈரோடு மாவட்டம் தாராபுரத்து வந்தார். இந்த கால் மூட்டுகளுடைய கார்டிலேஜ் சவ்வு கார்டிலேஜ் சவ்வு தேஞ்சு போகிறதுனால தான் இன்றைக்கு தான் அறுவை சிகிச்சை. அதுக்கு முன்னாடி அறுவை சிகிச்சை கிடையாது. அற்புதமான மூலிகை தேவை சூரணம் கொடுத்து ரெடி பண்ணிக்கலாம். தாராபுரத்து வர கால் மூட்டு தேய்மானம். நன்றி, வணக்கம்.